பத்து நிமிஷம் முன்னாடி செய்தி கூட இது யாருக்குமே தெரியாது. இப்போ மோடி அவர்கள் தான் உடைச்சார். அதை என்ன கேட்டாரு trump, நான் முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா இந்தியா வந்து trump பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக்னா ஒரே சமயத்தில் எல்லா நாட்டுக்கும் போட்டார். முதல் முறையாக இந்தியா என்ன பண்ணுச்சு, ரஷ்யா கிட்ட நேரடியாக நான் வந்து ரூபாயில பரிமாற்றம் பண்ணட்டுமான்னு மூட் பண்ணதே மோடி அவர்கள் தான். நாங்கள் அனுப்புற வந்து அங்கே இருபத்தஞ்சு கோடி தான் மக்கள் தொகை, முப்பது கோடி வச்சு, ஆனால் இங்கே நூற்றி நாற்பது கோடி, நீங்கள் இங்கே அனுப்புறது தான் அதிகம். எனக்கு இந்த பூச்சாண்டிலாம் காமிக்காதீங்க, அமெரிக்காவில் பெரிய பிரச்சனையாகும், எல்லாம் மோடி பக்கம் தான். இப்போ மோடி ஒரு தீர்க்கதரிசி, உலக தலைவரில் ஒருத்தர் நான் ஆனதுன்றதுனால இப்போ மறைக்க முடியாத உண்மையாயிடுச்சு. ஐம்பது பர்சன்ட் போட்டாங்களே, இப்போ பல பேருக்கு தெரியாது. மெடிசன் இருக்குல்ல, முக்கியமான மெடிசன்லாம், அதுக்கெல்லாம் அவங்க தடை போடல. அவர் அதுக்கு நோ டேக்ஸ்ன்ட்டார், போடணும்ல. அந்த மோடி அவர்கள் ராஜதந்திரன்றது இப்போ இப்போ இத்தனை ஜாலியாக சொல்லிட்டாங்களே, ஊர் ஊராக சுற்றினாரு, என்ன பண்ணிட்டாரு எல்லாம் கேட்டாங்களே. இப்போ தெரியுதுங்களா ஒவ்வொருத்தரோட இதுவும், ஒரு ஒருத்தர் எந்திரிச்சு நாங்கள் இந்தியா கூட தான் இருப்போம், இந்தியா கூட தான் இருப்போம். இதுதான் மோடி அவர்கள் சாதிச்சது இத்தனை நாளா. அதனால உள்ள வந்த இன்கம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் கோடி கிட்ட, இவர் செலவு பண்ணது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. அதை மோடி அதெல்லாம் சொல்ல முடியாதுன்றார். இப்போ என்னாச்சு, அவர் வாயாலேயே, trump வாயாலேயே நான்லாம் அந்த மத்தியஸ்தம் பண்ணல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்தியா மீது அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய வரி விதிப்பு மற்றும் இந்த சமயத்துல ரஷ்ய அதிபர் வந்து இந்தியா வருகை, இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முதல்ல நம்ம ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறது தான் பிரச்சனைய ஆரம்பிச்சது. அமெரிக்காவோட மிகப்பெரிய பலம் என்னென்னா, இந்த உலக நாடுகள் எங்கே எந்த பொருள் வர்த்தகம் நடந்தாலும் முதல்ல அது டாலராக கன்வெர்ட் ஆகும். டாலர்லேருந்து அவங்க ரூபாய் கன்வெர்ட் ஆகும். உதாரணத்துக்கு இங்கேருந்து நீங்கள் சைனாட்டு வாங்குறீங்கன்னா இருந்தால் முதல்ல நம்ம டாலராக பே பண்ணுவோம். டாலர் அந்த ஊரில் போய் அவங்க கரன்சியாக மாறி அப்போது இடைப்பட்ட இடத்துல அந்த டாலருக்கு உண்டான அந்த ம மதிப்பு இருக்குது பாருங்கள், அந்த பரிமாற்ற மதிப்பு, அந்த மதிப்பு அவங்களுக்கு லாபம் போகும், எக்ஸ்சேஞ்ச் ரேட் அவங்களுக்கு போகும். முதல் முறையாக இந்தியா என்ன பண்ணுச்சு, ரஷ்யா கிட்ட நேரடியாக நான் வந்து ரூபாயில் பரிமாற்றம் பண்ணட்டுமான்னு மூட் பண்ணதே மோடி அவர்கள் தான். அது ரஷ்யா என்ன பண்ணாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்குறதா வாங்குங்கன்னு சொன்னோன்னே மிகப்பெரிய லெவலில் ஒரு பில்லியன் கணக்கில் லாஸ் ஆகும் அமெரிக்காவுக்கு. அது அவர் ரொம்ப நாளாகவே அவர் மனசில் வந்து சரி எப்போ நம்ம இது செக் வைக்கலாம்னு பார்த்துட்டே இருக்கும்போது ரீசெண்டாக மோடி அவர்கள்ட்ட போய் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் எங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்லாம் நான் இந்தியா கொண்டு வரோம், எங்களோட விவசாயத்தில் நாங்கள் என்னென்னலாம் வச்சுருக்கோமோ அதெல்லாம் இந்தியாவுக்கு நாங்கள் இறக்குமதி பண்ணுறோம், அதை நீங்கள் அனுமதிக்கணும்னு சொன்னார். இன்றைக்கி இருக்க பல எதிர்கட்சி தலைவர்கள், ராகுல் காந்தி பற்றி சொல்ல, எதிர்கட்சி தலைவர் அறிவோடு சிந்திக்கிறவங்க எல்லாருமே இது யாருக்குமே தெரியாது. இப்போ மோடி அவர்கள் தான் உடைச்சார். அதை என்ன கேட்டார் trump, நான் முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா இந்தியா வந்து பேசிக்காக அக்ரிகல்ச்சர் நாடு, அதுக்கப்புறம் தான் இண்டஸ்ட்ரி. நான் அக்ரிகல்ச்சரில் இங்கே இருக்கிற அரிசி இருக்கும்போது உங்ககிட்ட இருந்து வரதெல்லாம் எடுத்துக்கிட்டேன்னா நம்ம நாட்டில் இருக்கிற விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, முடியாதுன்னு சொன்னேன். அவர் அந்த கோபத்தில் என்ன பண்ணார், இது இதுக்கு முடியாதுன்றீங்களா, அப்போ நான் உங்களுக்கு இதை வைக்க விதிக்கிறேன் அப்படின்னு பண்ணார். விதிச்சுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் இங்கேருந்து அங்கே அனுப்புகிற பொருளை விட நாங்கள் அனுப்புகிற வந்து அங்கே இருபத்தஞ்சு கோடி தான் மக்கள் தொகை, முப்பது கோடி வச்சுங்க, ஆனால் இங்கே நூற்றி நாற்பது கோடி, நீங்கள் இங்கே அனுப்புறது தான் அதிகம், எங்களுக்கு இந்த பூச்சாண்டிலாம் காமிக்காதீங்க, நாங்கள் அப்படியே பண்ணுறோன்னு சொல்லி வச்சு நோன்னு சொல்லிட்டாரு. இதில் என்ன ஜோக்குன்னா, இதையெல்லாம் வந்து அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் போட்டாங்களே, இப்போ பல பேருக்கு தெரியாது. மெடிசன் இருக்குல்ல, முக்கியமான மெடிசன்லாம், அதுக்கெல்லாம் அவங்க தடையே அவங்க அவங்க தடை போடல. அவர் அதுக்கு நோ டேக்ஸ்ன்ட்டார், போடணும்ல. அப்போ இந்தியாவிலேருந்து போகிற முக்கியமான மெடிசன் தான் மருந்துகள்லாம் அந்த ஊரில் மிகப்பெரிய சீப்பாக கிடைக்கிற மருந்துகள் இங்கேருந்து போகிறதெல்லாம். ஆனால் அதையெல்லாம் எந்த விதமான இதுவும் பண்ண, ஏன்னா பண்ணால் அமெரிக்காவில் பெரிய பிரச்சனையாகும். எதுவுமே ஒத்து வராத எங்கேயுமே வாங்கக்கூடிய விஷயத்தில் இங்கே வர்ற இம்போர்ட் மட்டும் நான் பண்ணுவேன் அப்படின்னாரு. இந்த நேரத்தில் தான் ரஷ்யா நமக்கு கை கொடுத்து, எங்ககிட்ட வாங்குறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை, நான் உங்களுக்கு கை கொடுத்து கூட நிற்கிறேன் அப்படின்னு சைனாவும் கூட நிற்கிது. அவர் இப்போ trump பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக்னா ஒரே சமயத்தில் எல்லா நாட்டுக்கும் போட்டார். இந்தியாவுக்கு மட்டும் போட்டிருந்தா கூட மற்ற நாடெல்லாம் கூட நமக்கு எதுக்கு வம்புன்னு விட்டுருக்கலாம். சைனாவுக்கு ஒரு இருபது பர்சன்ட், இவருக்கு முப்பது, நமக்கு ஐம்பது, கனடாவுக்கு இருபது, எல்லா ஊர் பக்கம் போட்டோடனே அவங்கவுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாம் சேர்ந்து தானே யூஎஸ், நாங்கள்லாம் சேர்ந்து உன்னை தாதான்னு சொன்னதானே நீ தாதா, நீ ஒரு தாதா ஆக முடியும், நாங்கள்லாம் ஒதுங்கிக்கிறோம், நீ பண்ணுறதை பண்ணிக்கணுன்னே இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு இப்போது trump. இது என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, ரஷ்யா வந்து நான் இங்கே வரேன், நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கிட்ட கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. பெரிய மிஸ்டேக் trump பண்ணுறது என்ன, பிரேசிலில் பகச்சிக்கிட்டது. பிரேசிலில் வந்து நீங்கள் நீ எங்கிட்ட வரலன்னா அவ்வளோதான், அவனை தொலைச்சிடுவேன்னா நீ எங்கே வேணா போ, லூலு வேணா சொல்லிட்டு நீ எங்கே வேணா போ, நான் உங்ககிட்ட வரமாட்டேன், எனக்கு உண்மையான நண்பன் யாருன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் தான், நான் அந்த பக்கம் போகிறேன்னு சொன்னோடனே இப்போ இப்போ என்ன மக்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இவர் நினச்சது ஒரு பயமுறுத்தினா எல்லாரும் அடி பணிஞ்சிருவாங்கன்னு நினச்சாரு. எல்லாரும் திரும்பிக்கிட்டு இல்லை இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அமெரிக்காக்குள்ளேயே இருக்கிற அமெரிக்கர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாரும் என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு இங்கேருந்து ஒரு பிரெட் போது வச்சுங்களேன், இத்தனை நாள் முப்பது ரூபாய் கிடச்சிருந்துச்சு, அவர் ஐம்பது பர்சன்ட் போடுறாரு, முப்பது ரூபான்றது நாற்பத்தஞ்சு ரூபா ஆகும். யார் தலையில் போய் விடியும் அது? trump தலையில் விடாது, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே சாதாரணமாக இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வந்து அவங்க தலையில் விடிய போது மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா பிரேசில். பிரேசில்லேருந்து வந்து வர்ற மாட்டுக்கறி இருக்குது பாருங்க, அதுதான் வந்து அமெரிக்கர்களோட அன்றாட வாழ்க்கையின் முறை. அவங்களால பீஃப் இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. பிரேசில்லேருந்து வர்ற பீஃபுக்கு டேக்ஸ் போட்டிருக்காரு. அவன் பிரேசில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வாங்கினா வாங்கல, எங்கள் ஊர் பக்கத்து பக்கத்து ஊர் நான் அங்கே கொடுத்துக்கிறேன்னாங்க. இப்போ அமெரிக்கர்களுக்கு பிரச்சனை, பீஃப் கிடைக்காது, கிடைச்சாலும் விலை அதிகம். அந்த கோவம் யார் மேலே வரும் அமெரிக்கர்களுக்கு? எல்லாம் trump மேலே தான் வரும். ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. அந்த நாட்டை தொடர்றதுக்கு யாராலையும் முடியாதுன்றது தான் உண்மை. டுவெண்ட்டி ஃபைவ் ட்ரில்லியன், நம்ம இப்போ தான் அஞ்சுக்கு போயிட்டுருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் ட்ரில்லியன் இதுக்கு அடுத்து நமக்கு அடுத்தது இருக்கிறது வந்து இப்போ ஜப்பான் தாண்டிட்டோம். இப்போ அடுத்தது வந்து ஜெர்மனி, ஜெர்மனி அதுக்கப்புறம் இது சைனா, சைனாக்கு அப்புறம் சைனா வந்து twelve thirteen trillion, U S twenty five trillion. அதாவது யூஎஸோட அந்த ஜிடிபியை வந்து நம்ம கிட்ட கூட போக முடியாது. ஆனால் அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து எடுத்து நல்ல பெரிய லெவலுக்கு போகிறத விட்டுட்டு நல்ல ஒரு பானை வந்து நல்லா பொங்கி வரும்போது கீழே போட்டு உடச்சி உலக நாடெல்லாம் கெட்ட பேர் வாங்கி உள்நாட்டிலையும் கெட்ட பேர் வாங்கி அந்த மோடி அவர்கள் ராஜதந்திரன்றது இப்போ இப்போ இத்தனை நாள் ஜாலியாக சொல்லிட்டாங்களே, ஊர் ஊராக சுற்றினாரு, என்ன பண்ணிட்டாரு எல்லாம் கேட்டாங்களே. இப்போ தெரியுதுங்களா ஒவ்வொருத்தரோட இதுவும்? ஒரு ஒருத்தர் எந்திரிச்சு நாங்கள் இந்தியா கூட தான் இருப்போம், இந்தியா கூட தான் இருப்போம். இதுதான் மோடி அவர்கள் சாதிச்சது இத்தனை நாளாக. அதனால உள்ள வந்த இன்கம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் கோடி கிட்ட, இவர் செலவு பண்ணது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, உள்ளே வந்து பன்னெண்டு லட்சம் கோடி. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மோடி போயிட்டு வந்து என்ன என்ன சாதிச்சார் அப்படின்னாங்க. தமிழக முதல்வர் போய் என்ன சாதிச்சுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க, எல்லாம் மோடி பக்கம் தான். இப்போ ஒரு மோடி ஒரு தீர்க்கதரிசி, உலக தலைவரில் ஒருத்தர் ஆனதுன்றதுனால இப்போ மறைக்க முடியாத உண்மையாயிடுச்சு.
இதே சமயத்துல இப்ப சீனா வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அங்க வர சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி?
இல்லை, அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிரேசில் என்ன சொல்லிட்டாரு, நான் பேசுனா புட்டின்கிட்ட பேசுவேன், மோடிட்ட பே பேசுவேன், ஜிங்பிங்கிட்ட பேசுவேன், மூணு பேர்ட்ட உங்கள்கிட்ட நான் பேச முடியாது. இவர் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, அவரை பேச சொல்லுங்கன்றார். அவர் அந்த எவ்வளோ ஒரு இது ஆளுமை பாருங்க. பிரேசிலோட அதிபரை எங்கிட்ட பேச சொல்லுங்க அப்படின்றாரு. நான் பேச முடியாதுன்றார். நான் இவங்க மூணு பேர்ட்ட தான் பேசுவேன். அதனால இந்த மூணு பேர் ஒன்றாயிட்டாங்க. இந்த மூணு பேர் ஒன்றானதுனால உலகத்தில் மிகப்பெரிய சக்தி ஆயிடுச்சு. தெரியும், நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி இந்தியா, அவங்க நூற்றி ஐம்பது கோடி. பிரேசில் பெரிய நாடு, ப்ரொடக்ஷன்லாம் அவங்க பெரிய நாட்டில் இருக்காங்க. அந்த மூணு சேர்ந்தது இப்போ பெரிய தலைவலியாகி இப்போது ரஷ்யாவும் சேர்ந்த உடனே என்ன எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது ட்ரம்ப்புக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இதுவாக தளர்த்திட்டு வர்றார். நேற்று இப்போ வர்றதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி செய்தி கூட, ஏதோ ஒரு நாட்டோட டேக்ஸ் வந்து நான் விட்டுறேன், அந்த நாட்டை மட்டும் விட்டுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மீசையில் மண் ஓட்டல கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டுறேன் அப்படின்னு வருவார். அவர் பண்ண பெரிய மிஸ்டேக்னா கனடாவை டச் பண்ணது. அவர் கனடாவும் அமெரிக்காவும் வந்து ட்வின் பிரதர்ஸ்னுவாங்க, பக்கத்து பக்கத்து கண்ட்ரி, ஒரே ஊர், எல்லாமே பக்கத்து பக்கத்தில். அந்த ஊரில் என்ன பண்ணிட்டாரு, கனடாவிலேருந்து யாராவது அமெரிக்காக்குள்ளே வந்தால், கனடியன் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, வந்தால் ஒரு ஆள் வந்து முந்நூற்றம்பது டாலர் கட்டணும் பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்குன்றாங்க. கிட்டத்தட்ட கனடாவோட அந்த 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 லாஸ்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா இது இருக்குது, நம்ம அந்த நயகரா ஃபால்ஸ், நயகரா ஃபால்ஸ் பக்கத்தில் பஃபலோலாம் இந்த பக்கம் அமெரிக்கா, இது சுற்றி ஒரு ஒரு ஐநூறு கிராமம் இருக்கும். அவங்க எல்லாருமே டெய்லி காலைல போய் நைட்டு வருவாங்க, எல்லாம் சிட்டிசன். அப்படி காமிச்சிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு அப்படி போவாங்க, திரும்பி நான் ஈவினிங் ஸ்கேன் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க அத்தனை பேருமே முந்நூற்றம்பது டாலர் கட்ட சொல்லிட்டாங்க. அப்போது கனடாவில் இருக்கிறவங்க பயங்கரமான அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா என் நாடு அது, பக்கத்து நாடு, எங்கள் நாடு போகக்கூடாதுன்னு. அது மாதிரி எந்த தரப்பையும் விட்டு வைக்கல, எல்லா தரப்பையும் பக்கச்சிக்கிட்டாரு. பக்கச்சிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமெரிக்கா இதில் வெள்ளை மாளிகையில் உட்காந்துட்டு முடிச்சுட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம் இப்போ அடுத்ததுன்னு. கண்டிப்பாக இதில் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுறார் ட்ரம்ப்ன்றது தெரிஞ்சு போச்சு.
அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போனாரு. இவங்க அவங்களும் நண்பர் தானே. ஆனா அப்படி இருக்கும்போதே இந்த மாதிரி வரி விதிப்புலாம் போட்டிருக்காங்க, இவர் பேசாம வாய் திறக்காம இருக்கிறார். இந்த மாதிரியான குற்றச்சாட்டுலாம் பாஜக மேல எதிர்கட்சிகள் வைக்கக்கூடியதா இருக்கு. நீங்க இதுக்கு உங்களோட பதில்?
மோடி அவர்கள் வந்து திருமாவளவன் மாதிரி கிடையாது.
சப்போர்ட் பண்ணிட்டோன்றதுக்காக என்ன தள்ள போட்டுக்கிட்டாலும் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க தலைவா, நான் கூடவே இருக்கிறன்றவங்களுக்கு அந்த அடிமை கட்சி கிடையாது. அவர் அன்னைக்கு இருந்து நம்மள ஃப்ரெண்டு. இது வரைக்கும் trump இப்படி பிஹேவ் பண்ணதில்லை. பண்ணியிருக்காரா போனதில்லை. அந்த மாதிரி trump நல்லா தான் இருந்தார். அந்த நம்பிக்கையில் இவர் வந்தால் நமக்கு நல்லா இருக்கும்னு நினச்சாரு. திடீர்னு அவருக்கு இந்த மாதிரி ஆகி உலகம் ஃபுல்லாக நம்மளை மட்டும் பகச்சிங்களே. இப்போ இவங்க புரிஞ்சுக்கணும் ஒன்று, திடீர்னு மோடி அவர்கள் சரியில்லை, இந்தியா மேலே வரி விதிக்கிறேன்னு சொன்னால் மோடி அவர்கள் மேலே தனிப்பட்ட கோவத்தில் பண்ணுறாரு. ஏங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களே, இப்படி சப்போர்ட் பண்ணுறே உங்களை அடிக்கிறாருன்னு சொல்லலாம். திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு ஞானோதயம் வந்து உலகம் ஃபுல்லாக அத்தனை நாடுக்கும் வரி விதிக்கிறாரு. அப்போது அவருக்கு யாரோ மிஸ்லீட் பண்ணிட்டாங்க. அவர் மைண்டில் போயிட்டு இல்லை இல்லை நம்ம வரி விதிச்சா எங்கேயோ போயிடுவோம் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. தவறுதலாக போயிட்டு இருக்காரு. இப்போ கூட மோடி அவர்கள் தப்பாக சொல்லியே. இன்னொன்று, பாகிஸ்தான் வார் நிறுத்துனது நான் தான். அப்போ நம்ம என்ன சொன்னோம், இல்லை பாகிஸ்தான் தான் எங்களுக்கு கூட்டுக்கு கெஞ்சினாங்க நிறுத்துங்கன்னு. இல்லை இல்லைன்னு. அதுக்கு ராகுல் காந்தி என்ன சொன்னார், அப்படி இல்லை என்றால் அவரை பொய்யர் என்று சொல்ல தயாரா? ஒரு சின்ன பசங்க சொல்ல மாட்டாங்க, நீ என்ன அடிச்சிட்ட எங்கள் இவர் அடிப்பியா அப்படின்னு. அது மாதிரி இதை கொஞ்சமாவது ஒரு பக்கத்து நாட்டு ஒரு பெரிய அதி ஒரு நாட்டோட அதிபரை போய் நீ வந்து your liar அப்படின்னு சொல்லு, அப்படி தூண்டி விட்டு என்ன ஆகும்? அப்படி சொன்னால் அந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு கோவம் வரும். என்ன ஒரு சீப் பாருங்க மென்டாலிட்டி. அதை மோடி அதெல்லாம் சொல்ல முடியாதுன்றார். இப்போ என்னாச்சு, அவர் வாயாலேயே trump வாயாலேயே நான்லாம் அந்த மத்தியஸ்தம் பண்ணல அப்படின்னாரு. இதுலேருந்து என்னென்னா trump எப்படிப்பட்ட மனிதன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும். மோடியை திட்டுறதுக்கு ஒன்று அப்படி ஓடி வந்து குற்றச்சாட்டு பண்ணுறாங்க அத்தனை பேருமே. trump என்ன பண்ணாரு, முதல் நாள் நான் தான் மத்தியஸ்தம் பண்ணேன், என்னால் தான் போர் நிறுத்தம் ஆனதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் பத்து நாள் கூட ஆறல. இன்னைக்கு சொல்றாரு மத்தியஸ்தம் நான் பண்ணலன்னு. அப்போ மாற்றி பேசுறது யாரு? அவரை பற்றி உலகம் புரிஞ்சுக்குவா, நம்ம எதுக்கு சொல்லணும்னு மோடி அவர்கள் ஒன்றும் சொல்லலை. ஆனால் இங்கே இருக்கிறவங்கலாம் மோடியை தூண்டி விட்டு நீ சொல்லு சொல்லு சொல்லுன்றது ஒரு சாதாரணமான அரசியலாக தான் பார்க்குறேன்.
ராகுல் காந்தி பாஜக மீது மாபெரும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். பாஜகவும் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து ஓட்டு திருட்டு வேலையை பார்த்திருக்காங்க, அதனாலதான் இவங்க வெற்றி பெற்று இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கும் அவர் ராகுல் காந்தி சொல்கிறது உண்மைதான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த கர்நாடகாவும் தேர்தலையும் தெலுங்கானா தேர்தலையும் கா காங்கிரஸ் ஜெயிச்சது பாருங்க, அப்போவே ஏதோ தப்பு நடந்திருக்கு. தேர்தல் கமிஷன் அவங்க பக்கம் சாதகமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் கமிஷன் ஒரு ஒரு எலெக்ஷன் மாறும்ல, எல்லா எலெக்ஷனும் எங்கள் கூட இருந்தது. இப்போ வந்து நடுவில் ஒரு மூணு எலெக்ஷன் மட்டும் காங்கிரஸ் பக்கம் போயிடுச்சு. இப்போ ஜம்ப் பண்ணி பார்லிமெண்ட்டில் எங்கே போக வந்துருச்சு. இப்போ எப்போ போகுதுன்னு தெரியல. அவர் பேசுறது ஏதாவது ஒரு இது இருக்கா பாருங்க. ஓட்டர் ஐடின்றது எல்லாத்துக்கும் ஒரே பொதுவான ஒரு ஓட்டர் ஐடி தான், உங்களுக்கு தெரியும். உங்கள் பேர் இருந்ததுன்னா எம்எல்ஏக்கு அதான், எம்பிக்கும் அதான், லோக்கல் பார்ட்டிக்கும் அதான், ரைட்டா? ஆனால் மகாராஷ்டிராவில் வந்து அவங்க ஜெயிக்கும், அவங்க அவங்க ஸ்வீப் பண்ணாங்க. அதில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நல்லா ஜெயிச்சாங்க, அப்போ நல்லா வேலை செஞ்சான். அதே லோக்கல் பார்ட்டி வரும்போது மாற்றிட்டாங்களாம். கர்நாடகாவில் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து மாற்றிட்டாங்களாம் எங்களுக்கு ஃபேவராக. எலெக்ஷன் இது சட்டசபைக்கு வந்து அவங்களுக்கு ஃபேவராக மாற்றிட்டாங்களாம். இன்றைக்கி என்ன கேட்குறாங்க எலெக்ஷன் கமிஷன், ரொம்ப சிம்பிளாக, நீங்கள் இவ்வளோ கரெக்டாக புள்ளி ஒருத்தர சொல்கிறீங்களே, why don't you make it as an affidavit?
அஃபிடவிட்டாக எங்களுக்கு போடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நியாயம் இருக்குல்ல. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, தெருமுனையில் நின்றுட்டு நான் புட்டினை கேட்கிறேன், ட்ரம்ப்பை கேட்கிறேன்னு யாரும் உங்களுக்கு கேட்க போகிறதில்ல. நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு வந்து ஒரு அலிகேஷன் வந்து you're making an allegation against constitutional body, சாதாரண ஆள் கிடையாது, கான்ஸ்டியூஷனல் பாடி எலெக்ஷன் கமிஷன். அவங்க எதிர்த்து நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ஒரு மனுவாக தானே கொடுக்கணும். ஐயா இந்த மாதிரி நான் பார்த்தேன், என் பேர் இருந்தது, நாளைக்கு இல்லைன்னு தானே சொல்லணும். ரோட்டில் போகும்போது கத்துறது, பார்லிமெண்ட்டில் கத்து, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அஃபிடேவிட்டாக கொடுங்கன்னு கேட்டேன். ராகுல் பிரியங்கா காந்தி சொல்கிறாங்க, ஓஹோ அஃபிடேவிட்டாக கொடுத்தா தான் பதில் சொல்லுவீங்களா, அவர் அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் இல்லையான்னு. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் சாதாரண ஆள்கிட்ட கேட்கல, எலெக்ஷன் கமிஷன் கேட்குறீங்க. எலெக்ஷன் கமிஷனில் நாளைக்கே நீங்கள் போயிட்டு ஓட்டிங் மிஷின் மிஷினில் ஃபால்ட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் போகும்போது ஐயா இங்கே வாங்க ஓட்டிங் மிஷின் ஃபால்ட்டுன்னுவீங்களா, மனுவை எழுதி கொடுப்பீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, மனு எழுதி கொடுக்கறது கோரிக்கை, ஐயா தப்பு நடந்திருக்குமோ கொஞ்சம் விசாரிங்கன்றதுக்கு மனு, தப்பு நடந்துருச்சுங்க எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு என்ன கொடுக்கணும், ஸ்வான் அஃபிடவிட்டாக கொடுக்கணும். ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் பண்ணுவாங்களே, ஸ்வேர் பண்ணி ஐயா நான் வந்து இது கன்ஃபார்மாக நான் ஸ்வேர் பண்ணி சத்தியம் பண்ணி உறுதிமொழி அளிக்கிறேன்னு கொடுங்க, அப்போ நாங்கள் வாக்கு விசாரிக்கிறோம், அப்போ நீங்கள் பொய்யர்னு வெளில தெரிஞ்சிடும்ன்றாங்க. இதை நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனாக பண்ணக்கூடாது. என்னென்ன ட்விஸ்ட் பண்ணுறது மக்கள்கிட்ட போய் கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் அப்படி தான் சார். எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏன் உங்களுக்கு சாதகமாக இல்லை? உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரிக்கிற சண்டை ஆயிடுச்சா, பணம் பிரிக்கிறதுல? அது உண்மையை சொல்லுங்கள். ஆமாங்க, எலெக்ஷன் கமிஷன் என் கூடவே இருந்தாங்க ரெண்டாயிரத்தி நாலில், ரெண்டாயிரத்தி ஒம்போதில், ரெண்டாயிரத்தி பதினாலில் வரும்போது சின்ன சண்டைங்க ரெண்டு பேரும் பாகம் பிரிக்கிறதுல, அதனால நாங்கள் விட்டுட்டோம், அவர் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு சொல்லுங்கள். எலெக்ஷன் கமிஷன் எப்பயுமே ஆளுங்கட்சி சாதகமாக இருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஏன் உங்களுக்கு சாதகமாக இல்லை? கர்நாடகாவில் நாங்கள் ஸ்வீப் பண்ணுறோம் பார்லிமெண்ட்டில், இதில் விட்டுறோம், சட்டசபை எலெக்ஷன் விட்டுறோம், தெலுங்கானாவில் விட்டுறோம், ஏன் அங்கே மட்டும் எப்படி நாங்கள் வேணுன்ட்டு விட்டுறதா? தமிழ்நாடு எடுத்துங்க, முப்பத்தொம்போது சீட்டு எல்லாரும் சொன்னாங்க. போன தடவை அது ஒரு நம்ம டிபேட்டில் பேசும்போது ஒருத்தர் சொன்னார், அது தெரியுங்க, தெலுங்கானாவில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நம்ப மாட்டோம், ஆந்திராவில் ஆட்சிக்கு வந்தால் நம்ப மாட்டோம், நீங்கள் வந்தால் தமிழ்நாட்டில் வந்தால் நம்புவோமா அப்படின்னாரு. நல்ல வார்த்தைங்க. தமிழ்நாட்டில் போன தடவை எம்பி எலெக்ஷன் என்ன சொன்னாங்க, அதிமுக தனியாக நிற்கிது, பிஜேபி தனியாக நிற்குது, அதிமுக ஒன்று ரெண்டு எடுத்தாலும் எடுக்கும் தவிர பிஜேபி எப்படி ஏழு எட்டு எடுக்கும், அண்ணாமலை ஜெயிச்சிருவாரு, அப்படிதான் எல்லாரும் பேசணும். அப்போ கன்ஃபார்மாக ஜெயிக்கிற நிலைமை இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் சொல்லி ஒரு ஆறு ஏழு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம்ல. ஏன் சுத்தமாக ஸ்வீப் பண்ணி இருபது முப்பத்தொம்போது உங்கள் கையில் கொடுக்கும்போது தமிழகம் வென்றது, கடற் மண் வென்றது, பெரியார் மண் வென்றது, அதெல்லாம் சொன்னீங்கல்ல. அப்போ அப்போ நல்லா இருந்துச்சா? ராகுல் காந்தி பேசுறது வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம யாரும் சீரியஸாக எடுத்துக்கூடாது, விளையாட்டு செய்தி மாதிரி பார்க்கணும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம், ரீசெண்டாக ஜெய்ட்லி என்னை ஃபோன் பண்ணி மிரட்டினாரு, படிச்சிங்களா அதை? இதில் பார்லிமெண்ட்டில் இருக்கும்போது அருண் ஜெய்ட்லி எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டினாரு, வேளாண் சட்டத்தை மட்டும் நீ எதிர்த்தீங்கன்னா கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்னாரு.
ஆமா.
நான் யார் தெரியுமா, சாதாரண இல்லை, இவரோட பேரன் நான், இந்திரா காந்தி பேரன், எங்கள் அப்பா யார் தெரியுமா எல்லாம் சொன்னேன் அப்படின்னாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியுது வேளாண் சட்டம் வந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல, அருண் ஜேட்லி சேர்த்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. இப்படி ஒரு ஆளுன்னா இவர் இவரோட குற்றச்சாட்டெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்? எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக அஃபிடேவிட்டாக கொடுன்றாங்க, கொடுக்க சொல்லுங்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.